அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொள்வாளறிவன் நற்றாள் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஐந்தாவது அதிகாரமாகிய இல்லற இயல் என்பதை நாம் காண இருக்கின்றோம். வள்ளுவன் இந்த அறத்தையே மிக அருமையான முறையிலே வாழ்வு நெறியை பிரித்திருக்கிறார். முதலாவதாக இறை வணக்கத்தை காப்புச் செயலாக துவங்கிய வள்ளுவர் இரண்டாவது அதிகாரத்திலேயே அதற்கு அடுத்தபடியாக இறைவனுக்கு அடுத்தபடியாக இயற்கையை காட்டுவதற்காக வான் சிறப்பை கொண்டு வந்தார். ஏனென்றால் இறைவன் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு கருணை புரிகின்றான். ஆனால் பிரத்யட்சமாக இயற்கை நமக்கு உதவுகின்றது. அதான் பஞ்சபூதங்களை பற்றி சொன்னேன். நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய ப பஞ்சேந்திரியங்கள் மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற இந்த அஞ்சு ஐம்புலன்களை அனுபவிப்பதற்கு, ஐம்புலன்களின் உணர்வை அனுபவிப்பதற்கு இந்த பஞ்சபூதங்கள் துணை நிற்கின்றன. நிலம், நீர், காற்று, ஆகாயம், வாயு. அவற்றின் துணையோடு நாம் அனுபவிக்கிறோம். ஆகவே பின்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு பஞ்சபூதங்களில் ஒவ்வொருடைய சிறப்பை தனித்தனியாக சொல்லும்போது முதலிலே வான் சிறப்பு என்று மழையினுடைய அருமையையும், மழை எப்படி பெய்கிறது, ஏன் பெய்கிறது, எப்படி இருந்தால் மழை பெய்யும், மக்கள் எப்படி இருந்தால் மழை தவறாது பெய்யும் என்பதை மிக அழகாக அந்த அறத்தை விளக்கினார்.
அதற்கு அடுத்தபடியாக இப்பொழுது மனிதர்களை பாட வந்துட்டார். மனிதர்களை பாடத் துவங்கும் பொழுது முதலிலே நீத்தார் பெருமை என்று ஆரம்பித்தார். மூன்றாவது அதிகாரத்தில் நீத்தார் பெருமை என்றால் இந்த ஆசைகளை துறந்து வாழக்கூடிய ஒரு உத்தமமான மனிதர்களை வாழ்வு எப்படி இருக்கும், அதனால் என்ன பயன், ஒழுக்கத்தை எப்படி போற்ற வேண்டும் என்பதை, போற்றாததற்கு என்ன நடக்கும் என்று அதையும் ஐந்து வைத்தான் ஆற்றல் அகல் விசும்பின் உணரா கோமான் இந்திரனே சாலுங்கரி என்று குறிப்பிட்டார். அப்ப ஒவ்வொருவருடைய சிறப்பையும் நீத்தார் பெருமை என்ற வகையிலே விளக்கினார். அடுத்தது அரண் என்பது என்ன, அரணை வலி அரண் வலியுறுத்தல் என்று நான்காவது அதிகாரத்திலே ஏன் அரண் செய்ய வேண்டும், அறத்திற்கு என்ன சிறப்பு, அறத்திற்கு எது ஆதாரம் பின்னால் சொல்லுவார் சொல்லுவார். அப்படி அறத்திற்கு அறத்தை பற்றி அழகாக சொல்ல ஆரம்பித்தார். இந்த அறத்துப்பாலிலே அவர் நாற்பது வரைக்கும் பொதுவான இயல்களை சொல்லிவிட்டு நாற்பத்தி ஒன்றிலிருந்து இருநூத்தி நாற்பது வரை இல்லற இயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கார். கிட்டத்தட்ட இருநூறு பாடல்கள் இல்லற இயலை பற்றி. அப்படி என்றால் வள்ளுவன் துறவு வாழ்க்கை போன்று அவரை பார்க்கும்போது சன்னியாசி மாதிரி இருந்தால் கூட இல்லறம் எப்படி நடத்தணும், இல்லறத்தினுடைய தர்மம் என்ன, இல்லறத்தினுடைய அடிப்படை என்ன, கணவன் எப்படி மனைவியிடம் நடந்து கொள்ள வேண்டும், மனைவி எப்படி கணவனிடம் நடந்து கொள்ள வேண்டும், குழந்தை செல்வம் என்பது என்ன அப்படின்னு பல விளக்கங்களை சொல்கிறார். ஒவ்வொன்றா பார்ப்போம். இன்றைய தினம் நாம் வள்ளுவன் காட்டும் இல்லற இயலை பற்றி சொல்ல இருக்கிறோம். நான் பாடல்களை சொல்லிடுறேன், அப்புறம் பொதுவாக அதில் காட்டக்கூடிய நிகழ்வுகளை சொல்கிறேன். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை, தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் விருந்தொக்கல் தானென் ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை, பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை எழி அஞ்சல் எஞ்ஞாற்றும் இல். அடுத்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போவோய் பெறுவது என்.
இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. ஆறின் ஒழுக்கி அறவிழுக் அறவிழுக் அரணி அரணி விழுக் அரணிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. அடுத்தது அரண் எனப்பட்டதே இன்வாழ்க்கை அதுவும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இது இல் இல்லறத்தில். ஏன்னா இனிமேல் வந்து எல்லா பாடல்களும் முக்கியமானதுங்கிறனால எதை தேர்வு செய்து சொல்கிறதுங்கிறது கஷ்டம். அதனால் பொதுவாக எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன். இல்லை, வைணவ சித்தாந்தத்தில் அடிப்படையாக உள்ள சில கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிமேல் இல்லற இயலில் வரும்போது நிறைய உதாரணங்கள் வரும். திரும்ப திரும்ப நம்ம ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். ஒரு காட்சி இப்போ மூன்று இது முதல் மூன்று முதல் மூன்று பாடல்களில் என்ன சொல்கிறாருன்னா, இல்வாழ்வான் என்பவன் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்க்கை எதுக்காக திருமணம் செய்து கொள்கிறோம் இல்லறத்தில் ஏன்? அது இன்னொன்று சொல்வது ஔவையார் சொல்லும்போது சொல்லுவார், இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுனா. மற்ற அறங்கள்லாம் சிறப்பு கிடையாதான், இல்லறம் தான் நல்ல அறம். அப்போ இல்வாழ்க்கைங்கிறது இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். மேல்நாடுகள்னா பார்க்கும்போது இல்லறம் என்பது இரண்டு உறவுகளின், இரண்டு ம இரண்டு உடல்களின் அல்லது இரண்டு மனங்களின் ஒற்றுமை அல்லது சேர்க்கை அப்படின்னு தான் மேல்நாட்டில் நினைத்து கொண்டிருக்கார். ஆனால் நம்ம சனாதன தர்மத்தில் நம்முடைய உடல் சேர்க்கையோ மன சேர்க்கையோ சொல்லலை. இல்லறம் எதுக்காகன்னு வள்ளுவன் அழகாக முதல் மூணு பாசுரங்களில் சொல்கிறார். ரெண்டாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறார்? துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அடுத்தது தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானன்காங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இதில் இந்த ரெண்டு பாட்டையும் எடுத்துட்டோன்னா, துறந்தார்க்கும், துறந்தார்க்கும்னா நம்ம வாழ்க்கையை துறந்து இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை துறந்து இருக்கக்கூடிய துறவிகளுக்கும், துவாதவர்க்கும் வர துவாதவர்க்கும்னா வறுமையில் இருக்கிறவருக்கும், இறந்தோர்க்கும், இறந்தோர்க்கும்னா இறந்தவர்களுக்கும், நம்மை சேர்ந்தவர்கள் இறந்து விட்டாங்கன்னா இறந்தவர்களுக்கும் யார் துணை என்று கேட்டால் கிரகஸ்தனாக இருக்கக்கூடிய இல்லறத்தை காக்கக்கூடிய இல்லறவாசிகள் துணை. அடுத்ததுதான் சொல்றார், இன்னும் அழகாக சொல்றார், தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தம் குடும்பம் என்னும் ஐந்து ஐந்திடத்தினும் பேணுதல் இவ்வாறு வாழ்பவனுக்கு சிறப்பாகும். அப்போ இல்லறத்தில் இருக்கிறவனுக்கு சிறப்பு என்னன்னா, தென்புலத்தார் நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள், தெய்வம் கடவுளுக்கு, அடுத்தது விருந்தொக்கள், தன்னை தேடி வரக்கூடிய விருந்தினர்கள் சுற்றத்தார்கள், இவர்களை எல்லோரையும் ஐம்புலத்தார் மேலுலகம் சென்றவர்கள், இவர்கள் அத்தனை பேரையும் ஓம்பல் தலை, அவர்கள் அத்தனை பேரையும் மரியாதை கொடுத்து நினைக்கணும். இப்போ இதுக்கு ஒரு அருமையான கதையை சொல்கிறேன். மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான காட்சி. பாண்டவர்கள் காட்டுக்கு போயிட்டாங்க, திரௌபதியை அழைத்து கொண்டு. திரௌபதி அப்போ என்ன வருத்தப்படுறா? தனக்கு உணவில்லைன்னு வருத்தப்படலை. அதிதிகள் வந்தாங்கன்னா நம்ம அரசாங்க ராஜ்யத்தில் இருக்கும்போது எத்தனையோ பேருக்கு நம்ம தர்மபுத்திரன்னா இல்லையா அவர் கணவர் தர்மன், எல்லாருக்கும் தர்மம் பண்ணோம், எல்லாருக்கும் உதவி பண்ணோம். நம்ம காட்டில் வந்து நாம் இருக்கோம், நம்ம கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, காட்டில் எப்போன்னு கேட்டால் துறவிகளெல்லாம் இருப்பார்கள். அவர்கள் துறவிகளை பராமரிக்கணும் அரசர்கள் யாருமே. அப்போ துறவிகள் யாராவது உதவிக்கு வந்து விட்டால் நம்ம அவர்களுக்கு செய்ய முடியாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தப்பட்டானாம். வருத்தப்பட்டோன்னே தேவேந்திரன் வந்து காட்சி கொடுத்தான். தேவேந்திரன் கேட்டான், அம்மா நீ ஐவருக்கு மனைவியானால் நீ பதிவிரதை, உன்னுடைய நோக்கம் ரொம்ப நல்லா இருக்கே, நீ நினைத்தது பார்த்தியா எவ்வளவு, ஏன்னா அவர் நினைச்சது தான். நம்ம இல்லறத்து இல்லறவாசியாக இருந்து கொண்டு விருந்தினரை உபசரிக்க முடியாமல் போயிடுமேன்னு வருதா. பின்னால் சீதை சொல்லுவா, அதையும் பார்ப்போம் அடுத்த இதில். உடனே இந்திரன் வந்து ஒரு அக்ஷய பாத்திரத்தை கொடுத்தான், அமுத சுரபி. இதை வைத்துக்கொண்டு நீ சமைச்சேன்னா எப்போ வேணாலும் வந்து அது ஒரு நாள் பூரா நீ அது காலையில் ஏதாவது ஒரு இதாக சமைத்து அதில் போட்டேன்னா என்ன நினைக்கிறியோ அது பூரா அந்த அக்ஷய பாத்திரம் கொடுக்கும். சாயந்தரம் அதை கழுவி வச்சிட்டேன்னா அதோடு சரி, இரவோடு அது முடிஞ்சு போயிடும். முடித்த உடனே எல்லாருக்கும் உணவு படைத்து விட்டு முடித்த உடனே அதை கவுத்து போட்டுடுவான். இவனும் ப பஞ்சபாண்டவர்களுக்கும் சாப்பாடு போட்டால் எல்லா துறவிகள்லாம் அங்கே போய் யார் யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ ஞானிகள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. இது துரியோதனன் அவையில் துர்வாசகர் வந்தார். துர்வாசகருக்கு அழகாக உபச்சாரம் பண்ணி சாப்பாடு போட்டான் துரியோதனன். துர்வாசகர் ரொம்ப சாப்பிட்டு திருப்தி ஆகிட்டார். ஏன்னா துர்வாசகருக்கு வந்து அப்புறம் சொல்கிறேன், துர்வாசரை பற்றி சொல்லியிருப்பேன் ஏற்கனவே மகாபாரதத்தில், இருந்தாலும் நேரம் கருதி நான் சுருக்கி சுருக்கமாக சொல்கிறேன். துர்வாசகர் ரொம்ப கோபக்காரர், எதுக்கு எடுத்தாலும் அவருக்கு சாபம் கொடுத்துருவார். அவருக்கு வந்து பூஜையை முடிஞ்ச உடனே சாப்பிடணும், பெருமாளுக்கு அபிஷேகம் பெருமாளுக்கு படைத்து விட்டு உடனே சாப்பிடணும். ஏன்னா அவர் வந்து வயிற்றுல தான் பெருமாள் இருக்காருன்னு நினப்பு. பெருமாளை பட்டினி போடக்கூடாது, வயிற்றுல இருக்கிற பெருமாளை, தாமோதரன்னு பேர். உடனே இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டால், துரியோதனன்ட்ட கேட்டார், எனக்கு நல்லா கவனிச்சிட்டுப்பா, எனக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். பக்கத்தில் சகுனி சொல்லி கொடுத்தான், வந்திருக்கிறவர் துரியோ துச்சாத இவர் துர்வாசகர் கோவுக்காரரு, இவரை காட்டுக்கு அனுப்புவோம், அங்கே அவங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு இருக்கான், அந்த நேரத்தில் இவர் போய் நின்னார்னா பஞ்சபாண்டவர்கள் இவரை உபசரிக்க முடியாது, உடனே கோபத்தில் இவர் சாபம் கொடுத்துருவார், அதனால் போக சொல்லுனார். உடனே இவன் கேட்டான், சுவாமி நீங்கள் என்கிட்ட வந்து நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு போனீங்க, இதே மாதிரி என் த என்னோடய சகோதரர்கள்லாம் இங்கே காட்டில் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நன்றாக சாப்பிட்டு இது பண்ணி அவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னார். சரிப்பா அப்படியே செய்கிறேன்னு காட்டுக்கு போயிட்டார். இவர் போன நேரம் திரௌபதி என்ன பண்ணிட்டான்னா, எல்லாம் சாப்பாடெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு அந்த அக்ஷய பாத்திரத்தை கழுவிட்டு கீழே வச்சுட்டா. அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் அது கொடுக்கும் வேணுங்கிற அளவுக்கு. அது கழுவி வச்சாச்சுன்னா அதோட சரி. துர்வாசர் வந்து நிற்கிறார். வந்து நின்ன உடனே கேட்குறார், அம் அம்மா நல்ல பசியோடு வந்திருக்கேன், ஓ அங்கே இப்போ தான் உன்னுடைய சகோதரர்கள் வீட்டில் அங்கே போய் அஸ்தினாபுரத்தில் போய் சாப்பிட்டு வந்தேன், நல்லா துரியோதனன் நல்லா கவனித்தான், அவன் வந்து உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட வந்து விருந்து சாப்பிட்டு உங்களுக்கு இப்போ ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லியிருக்கான், அதுக்காகத்தான் வந்தேன், நான் போய் என்னுடைய சிஷ்யரோட போய் குளிச்சுட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே என்ன சமையல் பண்ணணுமோ பண்ணி வைங்கோட்டு போயிட்டார். இப்போ தான் திரௌபதி வருத்தப்படுறா, ஆஹா இல்லற நெறியிலேருந்து நாம் தவறக்கூடிய நிலைமை வந்துருத்தே, இப்படி ஒரு நிலைமை வந்துருத்தேன்னு வருத்தப்படுறா. அப்புறம் கிருஷ்ணன் வரான், அதுக்கு வழி சொல்கிறான். ஏன்னா அதில் நீண்ட கதைக்கு போக விரும்பலை. அப்போ நம்முடைய பாரத பெண்கள் இல்லறத்தில் கணவனை கவனிக்கிறதுங்கிறது ஒன்று பின்னால் வரும் அடுத்த இதில். கணவனை கணவன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், கணவனுக்கு மரியாதை கொடுத்தா, கணவனை ம கணவனை மதித்தால் அவளுக்கு என்ன சக்தி கிடைக்குங்கிறது பின்னால் வரும். ஆனால் அது மாத்திரம் கடமை இல்லை. துறவிகள் போன்று இல்லறத்தை துறந்து இருக்கக்கூடிய துறவிகளுக்கும், அதான் மூ மூன்று வகையான இவர்களுக்கும் மூணு யாரு நாலு வகையான சாஸ்திரம் சொல்று. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இதில் கிரகஸ்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த மூன்று நிலையில் உள்ள மற்ற மூன்று நிலையில் உள்ளவர்கள், ஏன்னா அவங்க வந்து சாப்பாடு பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, அவங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர்களை உபசரிக்க வேண்டியது இவர்களுடைய கடமை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல நாம் வாழ்பவர்களுக்கு மாத்திரமல்ல, நம்மை விட்டு பிரிந்து போன தென்புலத்தார்ங்கிறார். தெற்கு திசை யாருன்னா யம திசை. அந்த யம மேலுலகத்துக்கு வானுலகத்துக்கு சென்ற அமரராகிவிட்ட அவர்களுக்கும் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கிறது, அவர்களை நினைத்து வழிபடுவது அதுவும் இல்லறத்தானுடைய கடமை. துறவிகள் ஞானிகள் அவர்களை பேண வேண்டியதும் இல்லறத்தான் கடமை. அப்புறம் அது சொல்றார் மங்களம் இன்னொரு இடத்துல பின்னால் சொல்லுவார், அடுத்த இதில் வரும். ஏன்னா இது தொடர்ந்து ஒன்று கொண்டு ஒன்று சொல்லும்போது இன்னொன்று ஞாபகம் வரும். ஏன்னா இல்லற இயல்ங்கிறது தொடர்ந்து வரும். அப்போ அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருக்கணும்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்போடு கூடியதாக இருக்கணும். அறம் பிறழாது இல்வாழ்க்கை அமையணும். இல்ல அறம்னா குடும்பம் நடத்துறதே அதுவும் ஒரு அறம். இன்னொன்று, துறவரத்தை விட இல்லறத்தை சில இடங்களில் உயர்த்தி சொல்லுவார்கள். துறவரம் கூட எல்லாரும் நினைப்பாங்க துறவரம் கஷ்டம்னு. துறவரம் கஷ்டம் கிடையாது, இல்லறம் தான் கஷ்டம். துறவரம்னா ஒரு மனசை பக்குவப்படுத்தி கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சுலபமாக போயிடலாம். ஒரு ஒரு நிலையை ஏற்படுறது வரைக்கும் கஷ்டம். ஒரு நிலையை ஏற்படுத்தியாங்க துறவரத்தில் அப்புறம். ஆனால் இல்லறம் என்பது ரெண்டும் கட்டா நிலை. அதில் சொல்லும்போது இன்னொரு அந்த அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுக்கு அருமையான ஒரு இது குரு பரம்பரையில் வரும். ஆண்டாள்னு ஒரு கூரத்தாழ்வார்னு ஒரு பெரிய மகாஞானி, மகாபக்தர், வைஷ்ணவர், பெரிய செல்வந்தர். அவருடைய செல்வங்களெல்லாம் தான தர்மம் பண்ணி அந்த தினசரி அவருடைய இல்லத்தினுடைய கதவு எல்லாரும் அந்த ஊர் ஜனங்களெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த கதவு மூடப்படும். அது குரு பரம்பரை வரும். அது ரொம்ப விளக்கமாக சொன்னால் ரொம்ப நேரம் ஆகும். கூரத்தாழ்வான் சொல்லும்போது அழகாக சொல்லுவார், குழியை குழியை கடத்தும் நம் பெரும்புகழான் வஞ்சக குறும்பாம், குழியை கடத்தும் கூரத்தாழ்வான் கரன் கூடிய பின் பழியை கடத்தும் ராமானுசன் புகழ் பாடியல்லால் வழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தம் அன்றே. மொழியை கடக்கும் பெரும்புகழான்னு அவர் வந்து ஏகச்ச ஏகச்சந்த கிரந்தின்னு பேர். ஒரு தடவை கேட்டார்னா அப்படியே மனப்பாடம் ஆகிடும் அவருக்கு. அப்படிப்பட்டவர் பெரிய செல்வந்தர். அவர் தின தினசரி எப்படி யார் யாருக்கு என்ன குறைன்னு கேட்டுக்கொண்டே போவாராம். ஒரு அந்தணர் வீட்டில் அவருடைய பெண் ஆண்டாள்னு பேர். அவளுக்கு ஜாதக தோஷம், அவளை திருமணம் செய்து கொள்பவர்கள் இறந்து விடுவார்கள்னு ஜாதகம். அதை சொல்லி அவருடைய பெற்றோர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதை கேட்ட இவர்கள் அழுது கொண்டு இருக்கிறத வாசலில் உட்கார்ந்து கேட்ட கூரத்தாழ்வார் போயிட்டார். போயிட்டு அடுத்த நாள் தன்னுடைய தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த பெண்ணை பெண் கேட்டார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எவ்வளோ பெரியவர் நம்மகிட்ட பொண்ணு கேட்குறாரே, எல்லா வகையான சொத்து உள்ளவர். அப்போ கூப்பிட்டு சொல்கிறார் அவருடைய ஆண்டாளுடைய தகப்பனார், சுவாமி என்னுடைய பெண்ணுக்கு இந்த தோஷம் இருக்குது, அதை பற்றி தெரியுமானார். ஆமாம், அவளோடு கூடினா தானே எனக்கு ம மரணம் வரும்னு நீங்கள் பயப்படுறீங்க. நாங்கள் இருவரும் சேராமலேயே குடும்பம் நடத்துகிறோம். இல்லறம் என்பது உடல்கள் ஒன்று சேருவதல்லை. நான் செய்யக்கூடிய தர்ம காரியங்களுக்கும் என்னுடைய அறச்செயல்களுக்கு துணையாக அவ இருக்கட்டும், என் மீது அன்பு பாராட்டட்டும், நான் அவள் மீது அன்பாக இருக்கேன். அதாவது இருவருக்குள் இருக்கக்கூடிய அன்பு அந்த இல்லறத்துக்கு உண்டான அறம். என்ன அறம்? அதான் சொன்னார்ல, தென்புலத்தார் மூன்று பேரை கவனிக்கிறது. இந்த இரண்டும் இருந்தால் போதும். இந்த அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. கல்யாணம் பண்ணிட்டார், சிறப்பாக வாழ்ந்தார்கள். அது குரு பரம்பரையில் நிறைய போகும், அதை நான் சொன்னேன்னா நேரம் கழிஞ்சிடும். அடுத்தது இரண்டு நிகழ்ச்சிகளை மாத்திரம் சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஏன்னா நிறைய இனிமேல் இல்லறத்தில் நிறைய வர்றதுனால நிக இந்த நிகழ்வை மாத்திரம் சுட்டி காட்டிட்டு போயிடுறேன். ஏன்னா இனிமேல் நிறைய வரும், இரநூறு பாடல்கள் கிட்டத்தட்ட. அடுத்ததாக அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அதுவும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. இல்வாழ்க்கையில் உள்ள சிறப்பு என்னன்னா, அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அழகாக சொல்லிட்டார். அறம்ங்கிறது சொல்லணும்னா அதுக்கு இல்வாழ்க்கை தான் அறம், மற்றதெல்லாம் இருக்கு. ஆனால் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை மற்றும் பிறன் பழிப்பதில்லை. இன்னொருத்தர் நம்ம குறை சொல்லாத அளவுக்கு இருக்கணும், நம்மை குறை கூற முடியாத அளவுக்கு, பிழை கூற முடியாத அளவுக்கு இருக்கணும். அது என்ன அர்த்தம்னு கேட்டால், இதுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்கிறேன். மகாபாரதத்தில் வரும் ஒரு கதை. கொங்கண சித்தர்னு ஒருத்தர், நல்ல தவ வலிமை உள்ளவர். அவர் ஒரு நாள் ஒரு எல்லா இடத்துலையும் பிச்சை வாங்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட உட்கார்றார். உட்கார்ந்த உடனே அந்த சா பொட்டலத்தை பிரித்தார் சாப்பாட்டை. அங்கே மேலே ஒரு கொக்கு மரத்து மேலே உட்கார்ந்துருந்தது. அந்த கொக்கு எச்சமிட்டது. எச்சமிட்ட உடனே அந்த எச்சம் வந்து அந்த சாப்பாட்டில் விழுந்தது. உடனே ஒரு கோபத்தோடு அந்த கொக்கை பார்த்தார். கொக்கு எரிஞ்சு எடுத்து. எரிஞ்ச உடனே உடனே இப்போ இவருக்கு ஒரு சந்தோஷம், பார்த்தியா நம்ம நம்முடைய பவர். சரி பிச்சாந்தேகி நம்ம போய் பிச்சை எடுத்துட்டு வேறு இடத்துல வாங்கி சாப்பிடுவோம்னு போனார். வாசுகின்னு ஒரு அம்மா, அவங்க வீட்டு வாசலில் நின்று பவதி பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த அம்மா, சுவாமி கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அந்த வந்துடுறேன்னு உள்ளே போயிட்டா. இவரும் பவதி பிச்சாந்தேகி பவதி பிச்சான்னு சொல்லிட்டு அந்த அம்மா வரவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், அவள் வந்து தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்கா. தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவள் அவனை முடிச்சு தான் வரணும். வந்த உடனே அவ அவருக்கு அவருக்கு பணிவிட அவருக்கு சாப்பாடு போட்டு கொண்டிருக்கார். அதை முடிச்சிட்டு வரா. வந்த உடனே அப்படி கோபமாக பார்க்குறார். பார்த்த உடனே இவ சொல்கிறா, கொக்கன்று நினைத்தீரோ கொங்கண வேணாம், நீ என்ன முறைச்சி பார்த்தேன்னா நான் எரிஞ்சு போயிடுவேனா, நான் என்ன கொக்கானா? இந்த துறவிக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா இது நம்ம எங்கேயோ காட்டில் கொ கொக்கா எரிச்சது இவளுக்கு தெரியறதே அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்னா, கணவனை மதித்து இல்லறத்தை பேணக்கூடியவளுக்கு முக்காலமும் உணரக்கூடிய ஆற்றல் வந்துடும். அடுத்தது இல்லறத்தில் ராமன் சீதையை சொல்லாமல் இருக்க முடியுமா ராமாயணத்தை? சீதை அசோகவனத்தில் இருக்கா, கஷ்டத்தில் இருக்கா. அருமையாக கம்பன் சொல்லுவான், தன்னுடைய ஆடைகளெல்லாம் அவள் அழுதழுது அவளுடைய ஆடைகளெல்லாம் நனைந்ததை ராமன் வந்து காப்பாற்றுவானான்னு நினைத்து பெருமூச்சு விடும்போது அந்த ஆடைகளெல்லாம் உலர்ந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் நினைக்கிறா, அருந்தும் மெல்லிடை என வருந்தும் விருந்து வந்தபோது என் செய்யும்னா. மற்ற கவலையெல்லாம் விட்டா, ராமனை விட்டுட்டு தனியாக விட்டுட்டு வந்தோமே, சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல.
அவருக்காவது ஏதாவது சாப்பிட்டுக்குவார், பழமோ உழமோ சாப்பிட்டுக்குவார். ஆனால் யாராவது விருந்தோ, யாராவது நான் இல்லாத பொழுது ராமனை தேடி துறவியரோ அல்லது விருந்தினர்கள் என்று யாராவது வந்தா, ஏன்னா காட்டில் இருந்தாலும் துறவிகள்லாம் வருவாங்க, பவது பிச்சாந்தேகின்னு. அப்போ வந்தால் இவர் போய் போட முடியாமல் போயிடுமே. அப்போ நான் அவளை அவரை திருமணம் செய்து கொண்டும் அவர் இல்லறவாசியாக இருந்தாலும் அவரால் விருந்தோம்பல் பண்ண முடியாதே என்று வருந்துவாள் என்று காட்டுவார்கள். அதனால் இல்லறத்தினுடைய சிறப்பு எத்தனை இருந்தாலும் மிக குறிப்பாக சொல்லக்கூடியது விருந்தோம்பல். பின்னால் விருந்தோம்பலை பற்றி தனியாக அதுக்கு ஒரு பத்து பாட்டு சொல்லுவார். இருந்தாலும் ஒரு அதனுடைய அடிக்கோட்டிட்டு இல்லறத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா, மூன்று வகையான பிரிவினர்களுக்கு, பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தம் மேற்கொண்டவர்கள், துறவரம் மேற்கொண்ட சந்நியாசம் மேற்கொண்டவர்கள், இவர்களை மூணு பேருக்கும் இவர்தான் துணையாக இருக்க வேண்டும் இல்லறவாசிகள். அது மாத்திரமில்லை, வானுலகம் சென்றவர்களுக்கு, இவருடைய மூதாதையர்களுக்கு இவர்கள் நினைவு கொண்டு அவர்களையும் அவர்களுக்கும் வழிபாடு செய்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். அடுத்தது தன்னுடைய சுற்றத்தார் என்று இருக்கக்கூடியவர்களையும் ஆதரிக்க வேண்டும் என்று இல்லற இயலுடைய தன்மையை சொல்றார். பின்னால் பின்னால் வாழ்க்கை துணை நலம், மக்கள் பேர், இப்படி மற்றதெல்லாம் வரும். இந்த இல்லறத்தை சுற்றியே இரநூறு பாடல்கள் கிட்டத்தட்ட வரும், இருபது அத்தியாயங்கள். அந்த இருபதையும் பின்னால் பார்ப்போம் என்று கூறி, என்றா இல்லறம்ங்கிறது பெரிய விஷயம். துறவரம் கூட சுலபமாக சொல்லிடலாம். இல்லறத்துக்கு எடுக்காட்டு என்பது மிகப்பெரிய விஷயம். அதை வள்ளுவன் எப்படி கையாள்கிறார்? வள்ளுவன் இல்லறத்திலேயே இருந்து கொண்டு துற துற துறவரத்தை மேற்கொண்டார். அதில் இன்னொன்று வைஷ்ணவத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால், வைஷ்ணவத்தில் ஆச்சாரியமார்கள் கண்டிப்பாக துறவரம் மேற்கொள்ளணுங்கிறது கிடையாது. எல்லா ஆச்சாரியார்களும் கிட்டத்தட்ட குடும்பத்தோடு தான் இருப்பாங்க. இறை இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு இல்லறம் தடையில்லை. இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவியாக வாழலாம். வைஷ்ணவத்தில் அதுவும் உண்டு, அதுக்கும் உரிமை உண்டு. நம்முடைய ஆச்சாரிய புருஷர்கள் பல பேர் இல்லறத்தோடையே இருந்திருக்காங்க.
ஆகவே அந்த வைஷ்ணவ கருத்துக்கு ஏற்ப இல்லறத்தை பேணிக்கொண்டே இறைவனை அடையலாம் என்ற வகையில் வள்ளுவன் சொல்லக்கூடிய இந்த கருத்தை நாம் மனதில் தாங்கிக் கொண்டு ஒவ்வொரு இல்லறவாசிகளும் நாம் நினைவில் கொண்டு நாம் இல்லறத்தில் இருந்தாலும் மனதளவில் இறைவனோடு நாம் ஒன்றி இறை தொண்டு செய்யலாம் என்பதை கூறி, நான் வள்ளுவரும் வைணவம் என்ற தலைப்பில் கொடுத்ததுனால தான் நான் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே பேசுகிறேன். இல்லாட்டி நிறைய சைவ சமயத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது, மற்ற ஏனைய பல குறிப்புகள் பல பலருடைய உதாரணங்கள் இருக்குது. எனக்கு அந்த வைணவ வைணவங்களுக்குனால அதனுடைய தொடர்புடையதை மாத்திரம் சொல்லிட்டு வரேன். அதனால் இதுதான் சிறப்புன்னு கிடையாது. எல்லா வகையிலும் ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் சிறப்பான மனிதர்கள் வாழ்ந்திருக்கார்கள் என்பதை கூறி இனி தொடர்ந்து இல்லற இயலை பகுதி பகுதியாக காண்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீர் ஏறாதே இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவள் பெற்றின் குருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.